வணக்கம். திருச்சி விமான நிலையத்திலிருந்து இரண்டு புதிய விமான போக்குவரத்து சேவை. திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ கூறியதாவது: திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பொறுப்பேற்றதில் இருந்து திருச்சி விமான நிலைய மேம்பாடு, விமான போக்குவரத்து சேவை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் ரயில்வே துறை என திருச்சி மற்றும் சுற்றுவட்டார மக்களின் நல்வாழ்வுக்காக உரிய நேரத்தையும் தனி கவனத்தையும் தனியாக ஒதுக்கி செயல்பட்டு வருகிறேன். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அதன்படி கடந்த 14.02.2025 அன்று டெல்லியில் அமைந்து இருக்கக்கூடிய ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான போக்குவரத்து சேவை நிறுவன அதிகாரிகளை டெல்லியில் உள்ள அலுவலகத்தில் சந்தித்து திருச்சிக்கு உள்நாட்டு போக்குவரத்து தொடர்பாக நான் கேட்டிருந்த விமான சேவைகளில் ஒன்றாக திருச்சி - மும்பை நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ள அறிவிப்பை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. திருச்சி - யாழ்ப்பாணம் அதுபோல திருச்சி - யாழ்ப்பாணம் இண்டிகோ விமான சேவை தொடங்கப்படவுள்ள அறிவிப்பை அந்நிறுவனம் நேற்று வெளியிட்டது. இந்த இரண்டு புதிய விமான போக்குவரத்து சேவை எதிர்வரும் மார்ச் 30ஆம் தேதி தனது முதல் பயணத்தை தொடங்கும் என்று அதற்குரிய முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது என்று நற்செய்தியையும் தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மக்கள் தொண்டனாக மகிழ்கிறேன். விமான சேவை முக்கியமான ஒத்துழைப்பாக அமையும். திருச்சி - யாழ்ப்பாணம் விமான போக்குவரத்து ஈழத் தமிழர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தாயக தமிழர்களின் வியாபார முன்னேற்றத்திற்கும் இருபுற தமிழர்களுக்கும் இடையிலான கலாச்சார தொடர்பு மேம்படவும் இந்த விமான சேவை முக்கியமான ஒத்துழைப்பாக அமையும். வர்த்தக தலைநகரான மும்பை அதுபோல திருச்சி இந்தியாவில் வர்த்தக தலைநகரான மும்பையோடு இணைக்கும் இந்த திருச்சி - மும்பை புதிய விமான போக்குவரத்து பல தொழில் வளர்ச்சிக்கு மிக பெரும் பங்காற்றும். மேலும் மும்பையிலிருந்து பல வெளிநாட்டு விமானங்கள் அதிகாலையில் புறப்படுவதால் அதை இணைக்கும்படி இந்த திருச்சி மாவட்டத்தில் இருந்து மும்பை விமான சேவை நள்ளிரவு பயணமாக திட்டமிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருச்சிக்கு வழங்கும் என்று நான் நம்பிக்கை. இதுபோல இன்னும் பல உள்நாட்டு விமான வெளிநாட்டு விமான போக்குவரத்து சேவையை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் மற்றும் இண்டிகோ நிறுவனம் தொடர்ந்து நமது திருச்சிக்கு வழங்கும் என்று நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். அதற்கான எனது முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்வேன். அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும்படி நமது திருச்சி தொகுதி வளர வேண்டும் என்பதே என் ஒரே இலக்கு என திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். இந்த செய்தி பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.